நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த எட்டுக்குடி ஊராட்சிக்குட்பட்ட வல்லம் உரங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் வீரமணி. இவரிடம் பட்டா பெயர் மாறுதலுக்காக வல்லம் கிராம நிர்வாக அலுவலர் ராஜாராமன் என்பவர் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமே பெயர் மாற்றம் செய்ய பட்டாவை கொடுக்க முடியும் என விஏஓ கூறியதாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் வீரமணி புகார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரசாயனம் தடவிய ரூபாய் ஆயிரம் பணத்தை வீரமணி கிராம நிர்வாக அலுவலரிடம் இன்று கொடுக்கும்பொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் வசமாக சிக்கினார். லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி மனோகரன், ஆய்வாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் தலைமையிலான போலீசார் கைதான விஏஓவிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சித்ரா வீராசாமின்னு வந்துட்டு அதை பேரை மாற்றி கொடுக்க மனு கொடுத்துருந்தேன். சித்ரா வீரமணின்னு வந்துட்டு அந்த ஆர்டர் அந்த வியூவை வச்சுக்கிட்டு என்கிட்ட ஆயிரரூவா பணம் கேட்டார். நானும் கால் முடியாத நான் இப்போ தான்.